Hi guys, welcome back to channel.
Hi guys, welcome back to our channel. Guys, wife மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் கோயிலுக்கு போகலான்னு இருக்கோம். கோயிலுக்கு போனால் அவளுக்கு மனசுக்கு ஆறுதலாக இருக்கும், நிம்மதியாக இருக்குன்றதுக்காக கோயிலுக்கு போகலான்னு இருக்கோம். ரொம்ப கஷ்டப்பட்டுனே இருக்கா, அழுதுனே இருக்காங்க. என்ன சொல்லி சமாதானப்படுத்துறதுனே தெரில. எனக்கு சொந்தம் நிறையா இருந்தும் யாரும் இல்லாத மாதிரி இருக்குது. அதனால் கோயிலுக்கு போயிட்டு எங்கள் மனசை ஆறுதல் படுத்தலான்னு போயின்னு இருக்கோம். கடவுள்கிட்ட எங்கள் கஷ்டங்களை சொல்ல போகிறோம். என்னன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். லவ் பண்ணும்போது கூட எங்கள் கஷ்டம்னா என்னன்னு எங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு ஃபேமிலி மெம்பர், ஒரு ஃபேமிலியை எப்படி ரன் பண்ணணுன்றது இப்போ தான் தனியாக இருக்கும்போது தான் அந்த கஷ்டம்னா என்னன்னு தெரியுது, கஷ்டம்னா என்னன்னு தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கஷ்டம்னா என்னன்னு தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப செலவு, ஒரு குடும்ப செலவு எப்படி நடத்தணும், குடும்பத்தை எப்படி நடத்தணும், வாழ்க்கையில் எப்படி முன்னேறணும், அடுத்த அச்சீவ்மெண்ட்டு. இப்போ ஒய்ஃப் மாசமாக இருக்காங்க. அடுத்து நான் உங்களுக்கு என்ன பண்ண போகிறோம், குழந்தை பிறந்தா என்ன பண்ண போகிறோம், வாழ்க்கையில் எப்படி முன்னேற போகிறோம், அடுத்த ஸ்டெப்புக்கு எப்படி முன்னேற போகிறோன்றதே எங்களுக்கு தெரியாத ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதனால் என்ன சொல்கிறதுனே தெரியல. என் வாழ்க்கை எப்படி போயின்னு இருக்கு, எதை நோக்கி போயின்னு இருக்குதுன்னே தெரியல. வேலை வேலை விட்டுட்டா வீடு, வீடு விட்டா வேலை, வேலை விட்டா வீடு, இப்படி தான் இருக்குது. ஒய்ஃபுக்கிட்டே அதிகமாக பேச முடியல, குழந்தைகிட்டே அதிகமாக பேச முடியல. ஒய்ஃப் நைட்டு தூங்கும் போதெல்லாம் சொல்கிறாங்க, குழந்தைகிட்ட பேசுங்க, அப்போ தான் உங்கள் குரல் குழந்தைக்கு கேட்கும், எப்படின்னு புரியும், அதுக்கேற்ற மாதிரி இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் என்னால் அந்த அளவுக்கு இருக்க முடியல. வேலை விட்டு வந்து டயர்டாக இருக்குது, டயர்டில் வந்து படுத்துடுறேன். இது மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு தனிமையாக இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ் உங்கள் வீட்டாண்ட யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நிச்சயமாக சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக பேசுங்க. அவங்க கூட இருந்து நான் உனக்கு இருக்கேன்டா, நீ ஏன் இதை கவலைப்படுறீங்க, இதெல்லாம் நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, நீங்களே என் சொந்தங்கள், என் சொந்தங்கிட்ட தான் எங்கள் கஷ்டங்களை குறைகளை சொல்லி தீர்க்க முடியும். அந்த கஷ்டம் மனசை விட்டு பேசினாதான் அந்த கஷ்டம் தீருன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால தான் உங்ககிட்ட சொல்கிறோம். எங்கள் சொந்தங்கள், எங்கள் நண்பர்கள், என் ஃபேமிலி மெம்பராக நினச்சி உங்ககிட்ட சொல்லின்னு இருக்கேன். என் குறைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். இப்போது ஒய்ஃபை கஷ்டப்பட்டுன்னு இருக்காங்க, அதுக்காக நாங்கள் கோயிலுக்கு போக போகிறோம். கோயிலுக்கு போயிட்டு கடவுள்கிட்ட கொஞ்சம் அதில் கொஞ்சம் பாதி கஷ்டம் தீரும். அதில் பாதி கஷ்டம் தீருதா? இப்போது உங்கள் என் சொந்தம்னு நினச்சி உங்ககிட்ட சொல்லின்னு இருக்கேன் பார்த்தீங்களா? ஆனால் உங்ககிட்ட சொல்கிறதுனால பாதி கஷ்டம் தீரும். அதுவே எங்களுக்கு மன நிம்மதியை கொஞ்சம் தரும். ஸோ அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா என்ன மாதிரி கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க கூட இருந்து நீங்கள் அவங்க துணையாக இருங்க. அவங்க துணையாக இருந்து அவங்களுக்கு நான் இருக்கேன்பா, நீ ஏன் கவலைப்படுற, என்னால் முடிஞ்ச உதவி நான் பண்ணுவேன்ப்பா, இல்லை உங்களால் உதவி தான் பண்ண முடியலன்னா நாலு வார்த்தை நான் இருக்கேன், உங்க நான் இருக்கேன்னு கொஞ்சம் நிம்மதியாக நாலு வார்த்தை ஆறுதலாக பேசுனீங்கனாலே அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்லாம் தீர்ந்த மாதிரி இருக்கும். அவங்க வாழ்க்கையில் இதெல்லாம் பண்ணணும் கொஞ்சம் சொல்லுங்க, எடுத்து சொன்னீங்கன்னா அடுத்தது அவங்க வாழ்க்கையை எப்படி நடத்தணும்னு அவங்களுக்கு தெரியும். எங்களுக்கு தெரியல, அதனால உங்ககிட்ட தான் சொல்ல முடியும். ஏன்னா நீங்கள் தான் என் ஃபேமிலி மெம்பர்ஸு, நீங்கள் தான் என் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே எங்களுக்கு நீங்கள் தான். அதனால கிட்ட சொல்லிகிட்டே இருக்கேன். உங்ககிட்ட சொல்லி இந்த குறைய தீர்க்கிறேன். வேலையில் கூட சொல்லுவாங்க, என்னடா யூடியூப்பில் நடிக்கிறேன்றா உனக்கு நடிக்கவே வரல சொல்லுவாங்க. நான் அதெல்லாம் பற்றி கவலைப்படல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு என்னன்னா என் மன கஷ்டத்தை இது மாதிரி யூடியூப்பில் சும்மா என் ஒய்ஃப் கூட சேர்ந்து ஆடியோ இல்லை பாடியோ இப்படி சொல்லி தான் என் கஷ்டத்தை தீர்க்க முடியும். மற்றவங்க என்ன சொல்கிறாங்க ஏது சொல்கிறாங்கன்றதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். என் மன நிம்மதிக்காக நான் பண்ணுறேன்னா அது போதும் எனக்கு. அது ஒரு அந்த சந்தோஷமே போதும். என் மன நிம்மதி, என் சந்தோஷம், என் ஒய்ஃபுக்கான சந்தோஷத்துக்காக இப்போ நான் வேலைக்கு போகிறேன், வீட்டுக்கு வரேன், அது பிரச்சனை இல்லை. ஒய்ஃபு தனிமையாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் நான் வெளியே போனால் அவங்க கொஞ்சம் வீட்டில் இருந்தால் ஸ்ட்ரெஸ்ஸு குறையுமேன்றதுக்காக நான் அவங்கள இப்போ கோயிலுக்கு இட்டுன்னு போகிறேன். கடவுள்கிட்ட நான் என் குறைய சொல்லி தீர்க்க போகிறேன்.
கோயிலுக்கு வந்தாச்சு.
ஒரு வழியாக கோயிலுக்கு வந்து ப்ரேயர் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கு தான் போக போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக கோயிலுக்கு போய்ட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. எங்கள் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது, மன நிம்மதியாக இருக்குது. நாங்கள் அடுத்து என்ன பண்ணலாம், எப்படி வீடியோ பண்ணலான்றதை கமெண்டில் சொல்லுங்கள்.
தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க எப்பவும் போல் மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thanks for வாட்சிங்.
பாய்.
பாய்.